வேம்போட புரட்சி காசோட மட்டும் நிக்கல. டேலண்ட், லொகேஷன் இத பத்திலாம் அவர் செஞ்ச சில ரேடிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பத்தி இப்ப பார்க்கலாம். இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இதுதான் Zoho ஸ்கூல்ஸ் மாடல். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இது ஒரு மிகப்பெரிய புரட்சி. நம்பர் 1, டிகிரி தேவையில்ல. ஆமாங்க, எந்த டிகிரியும் தேவையில்ல. நம்பர் 2, ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்ல பாஸ் பண்ணா போதும். நம்பர் 3, கத்துக்கிறதுக்கே உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அண்ட் நம்பர் 4, படிப்பை முடிச்சதும் சோஹோல வேலை கேரண்டி.
இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு ஜோஹோல இருக்கிற மொத்த இன்ஜினியர்ஸ்ல 15ல இருந்து 20% பேர் இந்த டிகிரியே இல்லாத Zoho ஸ்கூல்ஸ் திட்டத்திலிருந்து வந்தவங்க தான். அவங்க திறமையில உலகத்துல இருக்கிற எந்த டாப் இன்ஜினியருக்கும் சளைச்சவங்க இல்ல. இந்த மாதிரி நம்பர்ஸ்க்கு பின்னாடி இந்த மாதிரி மனசு தொடுற நிஜ கதைகள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு 19 வயசான பிரீத்திகாவோட கதையை எடுத்துக்கோங்க. அவங்க அம்மா ஒரு பீடி சுற்றும் தொழிலாளி. ஆனா இன்னைக்கு பிரீத்திகா Zoho ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க. அவங்க சொல்றதை கேளுங்க. இப்போ என்னால என் குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இருக்க முடியுது. இன்னும் 2 வருஷத்துல என் சம்பளம் அதிகமாகும். அப்போ அவங்களுக்கு இன்னும் நிறைய செய்ய முடியும்.
இதோட தாக்கம் வெறும் எம்ப்ளாயீஸோட நிக்கல, அது அந்த சமுதாயத்தையே மாத்துது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஜோஹோவோட கேன்டீனுக்கு காய்கறி சப்ளை பண்ற ஒரு லோக்கல் விவசாயி ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. இதுதாங்க உண்மையான வளர்ச்சி. எக்தம் அடிமட்டத்திலிருந்து வர்ற வளர்ச்சி.
இது வெறும் ஒரு கம்பெனியோட கதை மட்டும் இல்ல. இது நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்க முடியுமா? தற்சார்பு உள்ள ஒரு தேசத்தை உருவாக்கணுங்கிற அவரோட பெரிய விஷனை பத்தி இப்ப பாப்போம்.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?